வணக்கம் தோழர்களே. விஜய் கட்சி ஆரம்பிச்சு முழு நேர அரசியல்வாதியாவும் மாறிட்டாரு. அப்ப அரசியலை செய்ய வேண்டிய சாத்திரம் சம்பிரதாயம் சடங்குகள் செஞ்சுதானே ஆகணும். அதுலதான் நேத்து இஃப்தார் நோன்பு செஞ்சு நொந்து நூடுல்ஸ் ஆகி அடிதடியாகி போய் பிரியாணி பறந்து கேட்டேறி குதிச்சு வேற லெவல் சம்பவம் நடந்து போச்சுங்க. இந்த சம்பிரதாயத்துல எல்லாம் பொதுவா என்ன பண்ணுவாங்க, அரசியல் கட்சி தலைவர்களை எல்லாம் இந்த இஸ்லாமிய சமூக மக்கள் அல்லது இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்தவர்கள், இஸ்லாமிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் அழைப்பாங்க. இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் போய் அதுல பங்கெடுத்துக்கிட்டு அதுல ஒரு குல்லா மாட்டி உட்கார்ந்துக்கிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு அந்த நோன்பெல்லாம் முடிச்சுட்டு அந்த நோன்பு கஞ்சியெல்லாம் குடிச்சிட்டு விருந்துல அட்டன் பண்ணிட்டு வருவாங்க. இது ஒரு நடைமுறை வழக்கமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா கொஞ்சம் ஸ்பெஷலா விஜய் புதுசா ஒன்று ட்ரை பண்ணிருக்காரு. ஒரு ரெண்டாயிரம் பேரை அழைச்சிருக்காரு. ரெண்டாயிரம் பேரை அழைச்சி இவரே சாப்பாடு கொடுத்து இவரே இஃப்தார் நோன்பு வச்சு இவரே அந்த விழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் அவர் என்னன்னா ஈசிஆர் பக்கம் தான் எதை வேணாலும் நடத்துவாரு, உங்களுக்கு தெரியாது இல்ல. ஈசிஆரை தாண்டி இந்த உள்ளூருக்குள்ள வரவே மாட்டார் அவரு. மழையும் பெருவெள்ளமும் வந்தா கூட மக்களை வீட்டுக்கு கூப்பிட்டு தான் பொருளை கொடுப்பாரு. அப்படியே பழகி போயிட்டாரா. முதல் முறையாக ஈசிஆரை விட்டு சென்னைக்குள்ள வந்திருக்காரு. ஒய்எம்சிஏ மைதானத்துலதான் ரெண்டாயிரம் பேருக்கான ஏற்பாடு நடந்திருக்கு. இப்போ ஒய்எம்சிஏக்கு வர்றாருன்னா பெரிய விஷயம் என்னன்னா, கடைசியா வந்து அப்படியே ஹாய் பாய் சொல்லாம ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து, ஒருவேளை அவர் நடத்துறதுனாலயா இருக்கலாம், ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து அங்க நின்று அந்த மக்களை எல்லாம் உட்கார வச்சு அவங்கள அதுக்கு முன்னாடியே அவங்களெல்லாம் உட்கார வச்சு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இவர் போய் அங்க கலந்துக்கிறாரு. இது நல்லபடியா போகுதுன்னு வச்சுக்கோங்களே. ஆனா என்ன சிக்கலாகி போச்சு அப்படின்னா, பத்திரிகையில பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப அழகா எந்த கட்சி அடையாளத்தையும் போடாம அடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஏதோ கட்சி அடையாளம் இல்லாம இந்த விழாவை நடத்தணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஏன் இது சொல்றேன் அப்படின்னா, பத்திரிகையிலயும் எந்த கட்சி அடையாளமும் கிடையாது. அதே போல ஐடி விங்ல இருந்து ஒருத்தர் வர்றாரு கட்சி கொடியோட. அந்த கட்சி கொடிய கழட்டிட்டு அந்த கட்சி கொடியை திரும்ப அவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்க உள்ள வாங்க அப்படின்னு அவங்கள அழைக்கிறாங்க. அப்ப கட்சியை காட்டாம கட்சி விழாவா இல்லாம இது ஒரு பொதுமக்கள் விழாவா இருக்கணும்னு நினைக்கலாம். அதுக்கு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க தான் நடத்துறீங்கன்னு ஊருக்கே தெரியும், விஜய் தான் காசு போட்டு நடத்துறாருன்னு உலகத்துக்கே தெரியும். இதுல என்ன தனியா கட்சி நடத்தாத மாதிரி காட்டுறது, அது அவசியம் இல்லை. இந்த பந்தாலாம் அவசியமே இல்லை. ஏன்னா மூளை இருந்தா நம்ம யோசிச்சிருவோம். நம்ம நடத்துறோம், நம்ம கட்சி நடத்துது அப்படின்னா கட்சிக்காரன் கொடியோட தான் வருவான், அதை பிடிக்க வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. இந்த வெட்டி பந்தாவெல்லாம் விட்டுருந்துருக்கலாம். சரி, அடுத்த முறை திருத்திக்கிட்டோம். என்ன நடந்து போச்சு அப்படின்னா, ரெண்டாயிரம் பேருக்கு பத்திரிகை கொடுக்க ஊருக்கு நடுவுல வேற நடக்குதா, மொத்தமா சுத்தி சுத்தி காலேஜ் வேற இருக்கா, மொத்த ரசிகர் பட்டாளமே இறங்கிருச்சுங்க. வேற லெவல் பண்ணிவிட்டானுங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பசங்க இருக்காங்கல்ல, சின்ன பசங்க, கேட்டை தாண்டி குதிக்கிறானுங்க. கேட்டை தாண்டி குதிச்சுட்டு ஏதோ பெருசா ஒரு பேர பேரழிவு நடக்கிற மாதிரியும் அதுல உயிரை காப்பாத்திட்டு ஓட போற மாதிரியும் கேட்டை தாண்டி குதிச்சு ஓடுறானுங்க உள்ளுக்க. பாருங்களேன்.
என்னத்த சொல்றது சொல்லுங்க? கேட்டை தாண்டி உடிச்சு உள்ள ஓடி போய் எப்படியாவது நாங்க விஜயை பார்த்தே ஆகணும். இந்த சினிமா மோகம் இருக்குல்ல, அது வேற லெவல் பைத்தியக்காரத்தனத்தை உண்டாக்குதுங்க. அதுலயும் விஜய் அவர்களுக்கு பார்க்கும்போது இந்த சின்ன பசங்க இருக்காங்க பாருங்க, பேரன்பு வச்சிருக்கான். வைக்கலாம், ஒரு கலைஞன் மேல அன்பு வைக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா கேட்டை தாண்டி குதிச்சு எல்லாத்தையும் குழப்பம் பண்ற அளவுக்கு இந்த அன்பு இருக்கிறது தான் சிக்கலா இருக்கு. அப்படி கேட்டை தாண்டி போயிருக்கிறாங்க ஒரு குரூப், ரசிகர்கள் ஒரு குரூப் உள்ள வந்துட்டானுங்க. இதுக்கு அடுத்து கொஞ்சம் பேரு பிரியாணி சாப்பிட்றாங்களாம், பிரியாணி கொடுக்குறாங்களாம், மட்டன் பிரியாணி வித் சிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மொத்தமா உள்ள கிளம்பிருச்சாங்க. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, கட்சிக்காரவங்க ஏற்கனவே கூட்டம் நடத்தினாலே கும்பலா நிப்பாங்க. அதை நம்ம பல கூட்டத்துல விஜயோடைய கட்சி கூட்டத்துல பார்த்துட்டோம். கட்சியில அலோவ் பண்ணப்பட்டவங்களை தாண்டி இந்த கட்சிக்காரர்களே ரசிகர்களாக மாறி உள்ள வந்து எங்க விடல ஒன்ன விடல அப்படின்லாம் பார்ப்பாங்க. போன முதலாண்டு நிறைவு பற்று அடுத்த ஆண்டு வருது இல்லையா, அந்த விழாவிலேயே நீங்க பாத்தீங்கன்னா போலி பத்திரிகையை அடிச்சுட்டு வந்துட்டாங்க, போலி டோக்கனை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. போலி டோக்கன் அடிச்சுட்டு வந்து கொடுத்து பாதி பேர் உள்ள போயிட்டானுங்க. அப்புறம் கடைசியில தான் கண்டுபிடிச்சாங்க போலி டோக்கன் கொடுத்து நிறைய பேர் உள்ள போயிட்டானுங்கன்னு. இப்ப உங்களுக்கு புரியுதா? அங்கேயே அந்த மாதிரி செய்யறவன் இது ஒரு விழான் போது மொத்தமா போலி டோக்கன் கொடுத்தானா அல்லது கொடுத்ததை தாண்டி உள்ள சும்மா போயிட்டாங்களா என்னமே தெரியலங்க. மொத்த கும்பலும் உள்ள போயிடுச்சு. ஆக டிக்கெட்டோட வந்தவன், இங்க போறதுக்காக டோக்கனோட வந்தவன், பத்திரிகையோட வந்தவன்லாம் வெளியே நிக்கிறான். அதுலயும் ஒரு தம்பி லா காலேஜ்ல படிக்கிறவங்க இருபத்தஞ்சு பேர் மொத்தமா டோக்கன் கொடுத்துருக்காங்க, வந்திருக்காங்க. இருபத்தஞ்சு பேர் உள்ளேயும் போக முடியல, வெளியும் போக முடியல, சிக்கிட்டானுங்க. வெளியும் விட மாட்டாங்களாம், உள்ளேயும் அனுப்ப முடியல. கத்திரிக்கையில கையில வந்து பத்திரிக்கை வச்சிருக்காங்க, இந்தாங்க அப்படின்னு காட்டினா கூட இல்லைங்க இப்ப அனுப்ப முடியாது நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல நிறைய பெண்களும் குழந்தைகளும் நிறைய பேர் நிக்கிறாங்க. கையில குழந்தைங்களோட நிறைய பேர் நிக்கிறாங்க, பெண்களும் குழந்தைகளும் உள்ள போக முடியல. அவங்களும் கையில பத்திரிகையோட நிக்கிறாங்க, ஆனா அவங்களையும் உள்ள விடல. ஆக பத்திரிகை வச்சிருந்திருக்க யாருமே உள்ள போக முடியாத மாதிரி ஒரு சூழலாகி போச்சு இங்க.
தொடர்ந்து இன்னைக்கு ஆறாவது நோன்பு. ஆறாவது நோன்புல இத்தனை வருஷமா எங்களுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷன்லையோ மற்ற கட்சி பொலிட்டிஷியன்ஸ் ஃபங்க்ஷன்லையோ நாங்கள் போயிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி எங்களுக்கு நடந்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. அது இல்லாமல் இப்போ நேரம் ஆகிட்டு நாங்கள் வெளியே போகலாம் அப்படின்னு நினைக்கிற டைமில் கூட வெளியே போகாமல் போவிடாமல் அந்த அளவுக்கு எங்களுக்கு லாக் பண்ணுறாங்க. அது முன்னாடியே அவ்வளோ வந்து கவர் பண்ணிட்டு வெளியே வெளியேந்து உள்ளே வராமல் விட வராமல் விட இருந்திருந்தா அந்த இடத்துல வந்து இவ்வளோ நடந்திருக்காது ப்ரோ.
பாத்தீங்கல்ல, சாப்பிட முடியல, விரதம் இருக்கிறாங்க. உண்ணா நோன்பு இருக்கும்போது அவங்களுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல தண்ணி கூட குடிக்காம எச்சி முழுங்காம திருடுறவங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய சோர்வுல இருப்பாங்க. அவங்களுக்கு தண்ணி கிடையாது, அங்க சாப்பாடு கிடையாது, வெளியே நிக்க வச்சுட்டே இருக்கிறாங்க. சரி வெளியே போய் சாப்பிடலாம்னா வெளியே விட மாட்டாங்க அப்படின்ற சூழல்லாம் முதலையே கணிச்சிருக்கணும் ஊருக்குள்ள நடக்கும்போது. இதெல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா மொத்த கும்பலும் வந்ததுனால பவுன்சர்ஸால அவங்கள அடக்க முடியல. பவுன்சர்ஸ் எல்லாம் மொத்தமா என்னென்னமோ பண்ணி பார்த்தாலும் அடிச்சு காலி பண்ணிட்டு உள்ள ஓடுறோம். பவுன்சர்ஸ் எல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆகி கையை உதறிக்கிட்டே வெளியே நிக்கிறானுங்க. சுத்தமா யாரும் உள்ள போக முடியும். உள்ள பயங்கரமான வேலையாகி போச்சு. இப்படி உள்ள போனா அங்க இஃப்தார் நோன்பு நடக்குது. அங்க விஜய் அவங்களோட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறப்ப நல்லபடியா அதை முடிச்சு நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டாப்ல. அதுல விஜய் உள்ள என்ட்ரி இருக்குல்ல, அது வேற லெவல் என்ட்ரி. உள்ள வர்றாருங்க, வந்தபோது கும்பிட்டுட்டே வரணும். நீ அரசியல்வாதி ஆயிட்ட, என் நெஞ்சில் குடியிருக்கும் அதெல்லாம் தேவையில்லாது. ஆஹ் இதென்ன சினிமா ஷூட்டிங்கா? இல்ல படத்துக்கு வந்து எதுவும் டீசர் வெளியிடுறீங்களா? இல்ல வந்து எதுவும் பாடல்கள் வெளியிடுறீங்களா? இல்ல இல்ல, அதுக்கு எதுக்கு தேவையில்லாதெல்லாம். அதுலயும் அவர் பாத்தீங்கன்னா ஏராளமா என்னென்னமோ செய்யறாருங்க. அதுல உள்ள வர்றாரு, கும்பிடுறாரு. அதோ ஓட்டு கேட்க போறதுக்கு ஒரு வாகனத்துல போவோம்ல, அது மாதிரி திறந்த வெளி ஜீப்ல ஏறிக்கிட்டு கும்பிடுறாரு, ரைட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏன்னு கை காட்டுறாரு, ரைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா ஹார்டின் விட்டாருங்க, இப்படி விடுறாருங்க. அதை அழகா அப்படி விட்டுட்டே போறாரு, ஹார்டின் விட்டுட்டே. என்ன சொல்றது அப்படின்னா பல இடங்கள் ஆளை இல்லாத இடத்துல கையை காமிச்சு விட்டாரு. அது இன்னைக்கு ட்ரெண்டா ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு தலைவன்னு அரசியலுக்குள்ள வந்துட்டீங்க, ஹார்டின்லாம் விட்டுட்டு இருக்க கூடாது. ஹார்ட்ல நிக்கணும், ஹார்ட்டை பிடிக்கணும், ஹார்ட்ல இடம் பிடிக்கணும். அதுதான் தலைமைக்கான அழகு. அவர் போய் அங்க அதுதான் சினிமான்றது. இந்த சினிமாத்தனம் இல்லாத ஒரு அரசியல்வாதியா அவர் வர்ற அன்னைக்கு தான் மக்கள் மன்றத்துல பக்கத்துல கூட போக முடியும். அதுல சினிமாத்தனமா ஹார்டின் விட்டுக்கிட்டு ஹாய் பாய் சொல்லிக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு கையை நீட்டிக்கிட்டு அப்படிதான் திருறாரு இப்பவும். அப்படிதான் அவர் என்ட்ரி ஆனாதே வச்சுக்கோங்களே. பரவாயில்லைங்க, எங்கேயோ இருந்து ஈசிஆர்ல இருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பார்த்தது உண்மையிலே பாராட்டணும். நான் கெத்தா கடைசியில வருவேன்னு சொல்லாம முன்னாடியே வந்து நின்று எல்லாத்தையும் பாக்குறது ஒரு தலைமை பண்புக்கான அழகு, அதை உண்மையிலே பாராட்டலாம். ஆனா என்ன ஆகி போச்சு, பிரியாணிக்கு சண்டை ஆகி போச்சுங்க. பிரியாணின்னு வேற சொல்லிவிட்டாங்களா, மொத்த கும்பல் உள்ள வந்துருச்சா. உள்ள வந்தா என்ன நடந்து போச்சுன்னா, விஜய் வந்துட்டு நோன்பு முடிச்சுட்டு போனதாங்க தாம்சம், மொத்த கும்பல் உள்ள நுழைந்துருச்சு. இப்ப அந்த பிரியாணி அண்டாலாம் வச்சிருக்கிறாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் அண்டாலாம் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒயிட் ஸ்கிரீனை போட்டு நீட்டா மறைச்சு உள்ள இருக்கு. வரும்போது எல்லாரும் வரிசையா நின்னு வாங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு கூட்டம் வந்துச்சு பாருங்க, மொத்தமா கப்ப கப்ப கப்பன்னு உள்ள வந்துட்டாங்க. மொத்தமா உள்ள வந்துருச்சு அந்த கூட்டம். தரச்சி எல்லாம் கிழிச்சு எரிஞ்சிட்டு அப்படியே அண்டாவை தூக்கி கீழே, ஆளுக்கு ஒரு பையி, டிஃபன் பாக்ஸ், சட்டி எடுத்துட்டு வந்து அள்ளி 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 போடுறாங்க. அதுக்குள்ள அள்ளி அள்ளி போட்டா சிந்தாம சதுரமையாவது அள்ளி போடணும்னா மொத்தமா வந்தா எப்படி சிந்தாம சதுரம் பண்ண முடியும்? மொத்தமா சிந்தி கிடக்குங்க பிரியாணி. இல்ல போற வரவெல்லாம் யாரோ கிளப்பி விட்டாங்க போல இருக்கு, உள்ள போனா பிரியாணி கிடைக்குதுன்னு மொத்த கும்பலும் வந்து பையில அள்ளிக்கிட்டு இருக்கான். பிளாஸ்டிக் பையில, டிஃபன் பாக்ஸ்ல, பேக்ல எல்லாத்தையும் அள்ளி போட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, ஒருத்தர் கையில இருக்கிற பிரியாணி இன்னொருத்தர் புடுங்கிருக்காங்க. நீங்க ஒரு பெரிய வறுமையா இருக்கிற ஊர்ல, ஒரு பெரிய போர் சூழல்ல இருக்கிற ஊர்ல, ஒரு பெரிய பஞ்ச சூழல்ல இருக்கிற ஊர்ல வேணா உணவை பறிக்கிற வழக்கம் இருக்கலாம். இப்ப நமக்கு என்ன கொல்ல போச்சு, நமக்கு என்ன பிரச்சனை, அங்க போய் நின்னுகிட்டு சோத்தை பறிச்சிருக்காங்க. பிரியாணியை பறிச்சு ஒருத்தன் கையில் இருக்கிறது ஒருத்தன் பறிச்சதுல பாதி பிரியாணி கொட்டி போச்சு பாருங்களே.
பாத்தீங்களா, என்னங்க இது ரொம்ப மோசமான சூழ்நிலையா இருக்கு. பிரியாணியை விதைச்சு விட்ட மாதிரி கொட்டி விட்டுருக்காங்க. ஒழுங்கா போய் எடுத்திருந்தாலும் பத்து பேர் சேர்த்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம். இவ்வளவு அட்ராசிட்டிலாம் அவசியமே இல்லாதுங்க. ஒரு விருந்த, ஒரு நோன்பை ஒரு முழு மன நிறைவோடு நடத்தி முடிச்சுட்டு வர முடியல. அதுக்கான ஏற்பாடு சரியில்லை. பாதுகாப்பு ஏற்பாடு இன்னும் பலப்படுத்தி இருக்கணும். கொஞ்சம் காவல்துறையை வச்சு கம்ப கம்ப கட்டி விட்டு கரெக்டா வச்சிருந்துருக்கணும். இவங்கெல்லாம் அப்படி யாரும் வரமாட்டாங்க. நீ பத்திரிகை அடிச்சு ஊருக்கே சொல்லிட்ட, இது சமூக வலைத்தளங்கள்ல அப்புறம் போட்டாச்சு. விஜய பாக்குறதுக்காவது வர செய்வான். அந்த வர்ற பசங்களுக்கான வாய்ப்பு இல்லாம பூரா ஆடு மாடுங்க மாதிரி உள்ள ஏறி பாஞ்சு நசம் குழஞ்சு போச்சுங்க. இதுல கொஞ்சம் பேர் கடுப்பாய் போய் பத்திரிகை கிழிச்சு எரிஞ்சிட்டு போயிட்டாங்க. பத்திரிகை கிழிச்சு எரிஞ்சிட்டு போவோம். இதை பத்திரிகைக்காரங்க கேட்டோடனே புசியானந்த் சொல்றாரு, உண்மையான முஸ்லிம்ஸ் யாரும் இப்படி கிழித்து எறிந்து விட்டு போக மாட்டார்கள், இப்படி நடக்க மாட்டார்கள். புசி ஆனந்துக்கு முதல்ல மூளை வேணுங்க. இவ்வளவு பெரிய ஏற்பாடு ஒரு ஊருக்குள்ள நடக்குது, நடு ஊருக்குள்ள நடக்குதுன்னா ஊர்ல சுத்து முத்து இருக்கிற அத்தனை பசங்களும் சின்ன பசங்களும் வருவான். அப்ப இது எவ்வளவு கரெக்டா செய்யணும். கூப்பிட்ட ஆளுகளை உள்ள விட முடியலையே உன்னால. எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட்டு, எது சொந்தக்காரன், எது உண்மையா நோன்புக்கு வர்றான், எவன் வேடிக்கை பார்க்க வர்றான், யார் விஜய் பார்க்க வர்றான்னு தெரிஞ்சுக்க வேணாம். அதுக்கான முன்முனைப்போடு நீங்க வேலை பார்த்துருக்க வேண்டாம். அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் வேணாம். நீங்க அரேஞ்ச்மெண்ட் சரியில்லாம பண்ணிக்கிட்டு இஸ்லாமியர்கள் மேல பழி போடக்கூடாது. வந்த இஸ்லாமியர்கள் கடுப்பா போயிருக்கிறாங்க. இது தேவையில்லாம உங்க மேல நீங்களே கெட்ட பேர் ஏற்படுத்திக்கிட்டது. இதுல என்னன்னா பயங்கர கலாச்சி இன்னைக்கு சமூக வலைத்தளத்தை பூரா விஜய கலாச்சிருக்காங்க. எந்த இடத்துல அப்படின்னா, அவர் படத்துல முழுக்க முழுக்க யார் யார் வில்லனா வருவா, யார் பயங்கரவாதியா வருவா அப்படின்னா ஒரு இஸ்லாமியர் பயங்கரவாதியா இருப்பாரு, இவர் தான் போய் கண்டுபிடிப்பாரு, கடைசியில அவங்களை கொல்லுவாரு. இப்படிதான் படம் நடிச்சு வச்சிருக்காரு. இந்த தமிழ் சினிமாவில நிறைய முன்னணி நடிகர்கள் இந்த அடிப்படை அரசியலற்றவர்களா தான் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களை எதிரிகளாக காட்ட வேண்டாம், இது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கும். எல்லா இஸ்லாமியர்களும் பயங்கரவாத செயலில் ஈடுபடுறதில்ல, அவங்க கடவுள் நம்பிக்கையோட எம்பிட்டு அடிச்சாலும் வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படை அரசியலை, அடிப்படை வாழ்க்கை சூழலை புரிஞ்சிருக்கணும். ஆனா விஜயோடைய படத்துல அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா படத்துலையும் தீவிரவாதியை யாரை கட்டுவான், பயங்கரவாதியை யாரை கட்டுவான்னா ஒரு இஸ்லாமியனை காட்டுவான். அவன் ஊரை பூரா குண்டு வச்சுட்டு இருப்பான், கொலை பண்ணிட்டு இருப்பான். இவர் போய் அதை கண்டுபிடிச்சு அவங்க ஊரை காப்பாத்துவாரு, அவங்கள கொல்லுவார். இதுதான் அவர் எடுத்த படம். பாருங்களேன், பாத்தீங்கல்ல, இந்த படத்தை பூரா மொத்தமா எடுத்து பூரா கொலாஜ் பண்ணி மொத்தமா சமூக வலைத்தளங்கள்ல போட்டு உண்டுலன்னு பண்றாங்க. ஏய் உன் படத்துல பூரா இஸ்லாமியர்களை எதிரியா காமிச்சிட்டு அரசியல்னு வந்த பிறகு வேற லெவல்ல ஆக்டிங் போடுறியா அப்படின்னு விஜயை பிடிச்சு தாறுமாறா விமர்சனம் பண்ணிருக்காங்க. நாம என்ன சொல்றோம்னா, தாராளமா இஃப்தார் நோன்பு வைக்கலாம், விஜய் தாராளமா வைக்கலாம், அதுல தவறே கிடையாது. ஆனா என்ன பிரச்சனைனா, செஞ்ச வேலைய ஒழுங்கா சரியா திட்டமிட்டு செய்யல. அதுல நீங்க ஒன்ன கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. அரசியல் தெரிய வேணாம், அது இதெல்லாம் தேவையே இல்லாதுங்க.
ஜம்முன்னு ஒரு வெள்ளை தொப்பியை வச்சுக்கிட்டு விஜய் வந்தார்ல, அது மாதிரி ஜாலியா வந்துட்டு எல்லாரு கூடயும் அரசியலாவே உரையாடிட்டு போகலாம். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா விஜய் புதுசா ஏதோ ட்ரை பண்ணி இந்த கூட இருக்கிற கும்பல் இருக்குல்ல, அதுக்கு மூளையே இல்லாத கும்பல், அதுங்க பேச்ச கேட்டாலே விஜய் விளங்காம போயிடுவாரு. கவனமா இருங்க. இப்படி எதையாவது கூட்டி வச்சுட்டு கெட்ட பேர் வாங்காதீங்க. எல்லாத்துக்கும் முன் யோசனையோடு திட்டமிடுங்க, தீர்மானிங்க. அப்புறம் அந்த சினிமா கினிமால் நடிக்கிறீங்க இருந்தா, இதோட கடைசி படம் அறுபத்தொம்போதுன்றீங்க, பார்ப்போம். நடிக்கிறதா இருந்தா இனியாவது இஸ்லாமியர்களை மரியாதையோட நடத்துங்க. ஏன்னா இந்தியால பட்டியல் இனத்தவரை விட பழங்குடிகளை விட மிக பொருளாதாரத்திலும் கல்வியிலும் பின்தங்கியவர்களாக இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இது நான் சொல்லல, சச்சார் கமிஷன் அறிக்கை சொல்லுது. இன்னொன்னு சொல்லவா, இஸ்லாமியர்களை ரெண்டே சதவீத இஸ்லாமியர்கள் மட்டும்தான் தன்னிறைவான பொருளாதாரம் கொண்டவர்களா இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் நம்ம அண்ணன் தம்பிங்க, அவங்கள அரவணைச்சு போற மாதிரி படம் எடுங்க, படத்துல நடிங்க.